ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வல்லாரை கீரை. வல்லாரை கீரை கீரைகளின் ராணி என்று அழைக்கப்படுகிறது. இது அறிவியல் ரீதியாக இதனுடைய பெயர் சென்டெல்லா ஆசியாட்டிகா என்று அழைக்கப்படுகிறது. இது மிகவும் சிறந்த மூலிகையாகும். மூலிகை என்று அழைத்தால் அதுக்கு சிறப்பு தருவது இந்த வல்லாரை. இந்த வல்லாரை உச்சி முதல் பாதம் வரை எல்லா பகுதிகளிலும் பயன்படுகின்ற ஒரு மூலிகையாக விளங்குகிறது. இது காயகல்பம் என்று அழைக்கப்படுகிறது. உங்களுக்கு தலைமுடி நீளமாக வேண்டுமா, கண்ணங்கருப்பாக வேண்டுமா, கவலையப்படாதீங்க, இந்த வல்லாரை சாப்பிடுங்க. வல்லாரை சாப்பிட்டா முடி அடர்த்தியாக வளரும், கருமையாக இருக்கும், நீண்ட கூந்தலாக வளரும். இந்த வல்லாரையிலிருந்து ஹேர் ஆயில் தயாரிக்கிறாங்க. இந்த வல்லாரையை காய வச்சு பொடி பண்ணி அதை தேங்காய் எண்ணெயில் போட்டு மிதமான சூடில் அந்த கொதிக்க வச்சு அதை வடிகட்டி இந்த ஹேர் ஆயில் தயார் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த வல்லாரையை வச்சு முடிக்கு மாஸ்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த முடி சரியாக வளரல, சொட்டட்டியாக தெரியுது அப்படின்னா இந்த வல்லாரையை நல்லா அரைச்சி ஒரு மசியல் மாதிரி பண்ணி தலை முழுவதும் தடவி, எப்படி சாம்பை தடவுறோமோ அது மாதிரி தடவி ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து அது குளிக்கும்போது தலை அந்த முடி வேகமாக வளர்வதை காணலாம். அந்த தலை முடிக்கும் ஒரு பளபளப்பை தருகிறது, ஒரு கருமையை தருகிறது. இப்போ நீங்கள் ஹேர் ஆயில் அப்படின்னு வாங்கும்போது எல்லாத்துலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வல்லாரை என்ற பேர் இல்லாமல் இருக்காது. வல்லாரை அத்தகைய மகத்துவம் வாய்ந்தது. வல்லாரை இல்லாமல் எந்த ஹேர் ஆயிலும் பயன்படுத்தாது. ஓகே, இதில் மிக முக்கியமான ஒரு பயன் என்னவென்றால் புற்றுநோயை இது குணப்படுத்துகிறது. ஆம், புற்றுநோய் இருக்கிறதுலே பயங்கரமான கூடிய நோய் இந்த புற்றுநோய். நமக்கு எந்த நோயும் வராமல் இருக்கணும்னா இந்த வல்லாரை சாப்பிடணும். புற்றுநோய் இருக்கிறவங்க இந்த வல்லாரை சாப்பிட்றதுனால அந்த புற்றுநோயுடைய பாதிப்பானது குறையும். இது குறிப்பாக எந்த புற்றுநோயை அதிகளவு குணப்படுத்துகிறது என்றால் தோல் புற்றுநோயை அதிகளவு குணப்படுத்துகிறது. இன்னொன்று முக்கியமாக பெண்களுடைய மார்பக புற்றுநோயை இதை தடுக்கிறது, இருந்தால் அதை அதன் வலிமையை குறைக்கிறது. ஓகே, இப்போ 80 வயசுலேயும் ஓடி ஆடி விளையாடணுமா, குதிக்கணுமா, மாடிப்படி ஏறி ஓடணுமா? ஆமாங்க, இதுக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், வல்லாரையை சாப்பிடுங்க. வல்லாரையை சாப்பிட்டா எலும்பு மூட்டுகளை வலுப்படுத்தும். எலும்பு மூட்டுகளை வலுப்படுத்தி உங்களுக்கு உறுதியான ஒரு நடையை கொடுக்கும். இப்போ ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு, கை உடஞ்சி போச்சு, மாக்கட்டு போட்டாங்க, என்ன பண்ணுறது? நம்ம உடனே என்ன பண்ணுறோம், எலும்பு வாங்கிட்டு வந்து சூப் வச்சு குடிக்கிறோம். சரி, இது வந்து மட்டன் சாப்பிட்றவங்க எலும்பை சூப் வச்சு குடிக்கிறாங்க, எல்லாம் ரைட்டு தான். இந்த சைவத்துக்கு என்ன பண்ணுறது? கவலையை விடுங்க. இந்த வல்லாரையை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டா இந்த எலும்பு உடனடியாக இணையம் பலமாகும். இது மூட்டு தேய்மானம், இது வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, இது ஆரம்ப ஸ்டேஜ் தான் அப்படின்னா நீங்கள் உடனே ஒன்றும் பண்ண தேவையில்லை. இந்த வல்லாரையை தினத்துக்கு உணவில் சேர்க்கும்போது உங்களுடைய மூட்டு தேய்மான பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த ஆர்த்ரைட்டிஸ் என்று அந்த மூட்டு வலி பாதிக்கப்படுபவர்களுக்கு மிகவும் உதவியாக இந்த வல்லாரை பயன்படுகிறது. வல்லாரையில் என்ன இல்லை, எல்லாமே இருக்குது வல்லாரையில். அப்போ வல்லாரையை நீங்கள் தினந்தோறும் உணவில் எடுத்துக்க வேண்டியது. இப்போ ஞாபக சக்தி கம்மியாக இருக்குது, பையன் படிக்க மாட்டேங்கிறான், படித்ததெல்லாம் மறந்து போயிடுது, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன சாப்பிட்டாங்கிறதே மறந்து போயிடுது, அவ்வளவு தூரம் மக்கா இருக்கான், என்ன பண்ணுறது அப்படின்னா அவன் மக்கா இருக்கிறது அவனுடைய குறைபாடு இல்லை, உங்களுடைய குறைபாடு தான். என்ன நாங்கள் என்ன பண்ணோன்னு கேட்குறீங்களா? ஆமாக்கா, நீங்கள் வல்லாரை கொடுக்கல. நீங்கள் வல்லாரை கொடுத்துருந்தீங்கன்னா பையன் அறிவாக இருந்திருப்பான், தெளிவாக இருந்திருப்பான், மூளை செயல்பாட்டோடு இருந்திருப்பேன். இப்போ ஞாபக சக்தியை அதிகரிக்கணும்னா அதுக்கு வல்லாரை. வல்லாரை கீரையில் 3 முக்கியமான பிரம்மஸ்திரம் இருக்குது. ஆமாங்க, பிரம்மோசைடு, பிராமினோசைடு மற்றும் சென்டோலோசைடு, இந்த 3 பொருட்கள் இருக்குது. இந்த 3 பொருட்கள் நம்முடைய மூளை செல்களை வளப்படுத்தி ஞாபக சக்தி அதிகரிக்கிறது. ஓகே, அறிவுத்திறனை வளர்க்கிறது. இது நீங்கள் என்னென்னா புஸ்தகத்தை பார்த்த உடனே அவன் அது உள்ளதெல்லாம் படிக்கணுமா, டக்குன்னு வல்லாரியை வாங்கி கொடுங்க. பரீட்சை நெருங்கிருச்சா அவனுக்கு வல்லாரியாக போட்டு தள்ளுங்க, அவனுக்கு வந்து அந்த ஞாபக சக்தி அதிகரிக்கும், படித்தது மறக்காது. எனவே வல்லாரை மிகுந்த செயல்பாடாக இருக்கிறது. இந்த வல்லாரையில் Calcium, potassium, vitamin K, magnesium போன்ற தாது பொருட்கள் இருக்கிறதுனால எலும்புகளை மிகவும் உறுதியாக வளப்படுத்துகிறது. அடுத்து நரம்பு மண்டலம் வீக்காக இருக்குது, கையெல்லாம் நடுங்குது, நடக்க முடியல, கையெல்லாம் இழுக்குது, நரம்பு இழுக்குது. ஆமாங்க, இதுக்கு இழுக்கிறதுக்கு நீ தான் காரணம். என்ன காரணம்? ரொம்ப நடந்துட்டோமா? நடக்கிறதெல்லாம் இல்லைங்க, வல்லாரியை சேர்த்துக்கல. வல்லாரியை சேர்த்துருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு அன்னைக்கே முடிஞ்சு போயிருக்கும். நரம்பு மண்டலத்தை வளப்படுத்த வல்லாரைக்கீரை அவசியம். வயிற்றுல வந்து வலிக்குது, வயிற்று புண்ணுங்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இது குடல் புண்ணாக இருக்குமோ, நாக்கெல்லாம் புண்ணாக இருக்குது, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எந்த மாத்திரையை சாப்பிடுது, எதுக்குங்க மாத்திரை? எல்லாத்துக்குமே இந்த வல்லாரை இருக்குங்க. இந்த வல்லாரை வயிற்று புண்களை குணப்படுத்துவதிலும் குடல் புண்களை சரி செய்வதிலும் மிகுந்த பங்காற்றுகிறது. அடுத்து இந்த எங்கள் அப்பா ஹார்ட் அட்டாக்கில் தான் போனார், தாத்தா ஹார்ட் அட்டாக்கில் தான் போனார், என்ன பண்ணுறது தெரியல, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமோ அப்படின்னா இதய ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் இது மாதிரி பயப்பட தேவையில்லை. இந்த வல்லரையை சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வராது, பக்கவாதம் வராமல் தடுக்கின்ற அந்த தன்மை இந்த வல்லாரைக்கு உரியது. ஏனென்றால் இந்த வல்லாரையில் பொட்டாசியம் அதிகளவு இருப்பதனால இரத்த அழுத்தத்தை பராமரிக்கிறது. நமக்கு எல்லாத்துக்குமே ஹார்ட் அட்டாக்கு, மற்ற மாரடைப்பு, அந்த பக்கவாதம் எல்லாத்துக்கும் பிபி தானே முக்கியம். இந்த பிபியை தான் கண்ட்ரோலை எடுத்துக்கிறதுல இந்த வல்லாரையுடைய சிறப்பு மிகவும் சிறப்பானதாகும். நம்ம ஓடும்போது கால் தசை இழுக்குது, நடக்கும்போது கீழ் நரம்பு இழுக்குது அப்படிலாம் சொல்கிறீங்களா? அப்போ வல்லாரையை பாருங்கள். தசைப்பிடிப்பு தளர்த்துறதுல வல்லாரிகை மூலிகை மிகுந்த பங்காற்றுகிறது. நீங்கள் வல்லாரை சாப்பிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தசைப்பிடிப்பு வராது. அப்புறம் முக்க வேண்டியிருக்கு, முனக்க வேண்டியிருக்குங்க, மோசனே போக மாட்டேங்குது, இதுக்கு என்ன மாத்திரை சாப்பிடுறது, அவர் கொடுக்குற மாத்திரை அன்னைக்கு மட்டும் தான் குணப்படுத்து, திருப்பி திருப்பி இந்த மாத்திரை சாப்பிட்டா உடம்பு கெட்டாயிருமோ, என்ன பண்ணுறது அப்படிலாம் யோசிக்கிறீங்களா? மலச்சிக்கலை குணப்படுத்த இந்த வல்லாரை மிகவும் பயன்படுகிறது. ரொம்ப டென்ஷனாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, மன குழப்பமாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு பயப்படுறீங்களா? இதுக்கும் வல்லாரை தான். இது எல்லாத்தையும் டென்ஷனை குறைத்து, உங்களுக்கு மன அழுத்தத்தை குறித்து, மன குழப்பத்தை குறித்து எல்லாத்தையும் பறக்க விடுறதுல இந்த வல்லாரை மிகுந்த பங்காற்றுகிறது. உங்கள் ஞாபக சக்தியை இது அதிகரிக்கிறது. வல்லாரைக்கீரையில் உள்ள எல்லா மருந்துகளும் ஒரு எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு கொடுக்கிறது. வல்லாரைக்கீரை இரத்த நாளங்களில் ஏற்படும் வீக்கத்தை குறைத்து சர்ம பிரச்சனைகளை தடுக்கிறது. இந்த வல்லாரைக்கீரை இவ்வளவு சிறப்பாக இருக்கு. இந்த வல்லாரைக்கீரையை எப்படி நம்ம நடுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வல்லாரைக்கீரை விற்றுட்டு வர்றாங்க இல்லையா, அதில் ஒரே ஒரு இலையை பிடுங்கி அந்த தண்டோடு நட்டோம்னா இந்த வல்லாரைக்கீரை சிறப்பாக வந்துடும். இதுக்கு முன்னாடி இந்த போன படத்துலேயே பார்த்துருப்பீங்க, அந்த வல்லாரைக்கீரை கொத்தா நம்ம தொட்டியில் இருந்திருக்கும். அதிலிருந்து ஒரு கொத்தை பிடுங்கி அதை தனித்தனியாக பிரித்து நடுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது படர்ந்து வளருகின்ற தன்மையுடையது. இது சல்லி வேர்கள் தான் ரொம்ப இருக்கும், அப்படியே படர்ந்து வளர்கின்ற தன்மையுடையது. அதனால் வல்லாரைக்கீரை வளர்க்குறது ஈஸி. அதுக்கு வந்து அதிகளவு தேவையில்லை. எப்பவும் நம்ம நார்மலாக அந்த செடிக்கு போடுற மண்ணை போட்டாலே போதும். அதுக்கு எது செடி மற்ற செடிக்கு போடுற உரங்கள் அதை போட்டால் போதும். நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால பெரும்பாலும் நோய் தாக்குறதில்லை. இது வந்து இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இதில் டூப்ளிகேட் வேறு இருக்குது, ஒரிஜினல் வல்லாரை இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஹாட் சேஃபு, இதுதான் ஒரிஜினல் வல்லாரை. இந்த ஹாட் சேஃபில் ஒரிஜினல் வல்லாரை தான் இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த மூலிகைகள் நிறைந்து இருக்கிறது. இந்த மூலிகையினால் நம்ம வாழ்க்கை பயன்படும். இதை ஒன்று சாப்பிட்டாலே போதும், எந்த மருந்து மாத்திரை ஊசி எதுவுமே தேவையில்லை. இந்த வல்லாரைக்கீரையை ஒவ்வொரு வீட்டிலும் வளர்க்கணும். இது வளர்க்குறது ஈஸி. அதை நட்டு வச்சா அதுவாக படர்ந்து போயிடும். தேவைப்படும் போது எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், வல்லாரையை பயன்படுத்திக்கலாம். இவ்வாறு இந்த வல்லாரை இவ்வளோ சக்தியுடைய இந்த வல்லாரையை நம்ம தினத்துக்கும் உணவில் சேர்த்துக்கணும். நம்ம எதிர்ப்பு தன்மையை வளர்த்துக்கணும். இந்த போன்ற பதிவுகள் உங்கள் வீட்டுக்கு நேரடியாக வரணும்னா எங்களுடைய சதா கார்டனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது தான் எங்களுடைய புதிய பதிவுகள் உங்கள் வீட்டு கதவுகளை தட்டும். இதே மாதிரி உங்களுக்கு எதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் வேறு சேனலை தேட தேவையில்லை, எங்களுடைய Satha garden சேனலையே பாருங்கள். இந்த Satha garden சேனலில் இதை பற்றி எல்லாத்தை பற்றியும் நாங்கள் தெளிவாக கூறியிருப்போம். கத்தரிக்காய், வெண்டைக்காய், மிளகாய் எப்படி வளர்க்குறது, நோய்களை எப்படி குணப்படுத்துறது, 3D கரைசல் எப்படி தயாரிக்கிறது, எல்லாமே மற்ற சேனலை விட நாங்கள் தெளிவாக கதைகள் பேசாமல், அரட்டை அடிக்காமல், நேரடியாக உங்களுக்கு புரிகிற அளவில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஆகையினால் எங்கள் சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Thank you.